நேற்று காட்பாடிக்கு ரயிலில் வந்து இறங்கினதிலிருந்து மக்களோட, அதாவது உங்களோட வரவேற்புல மனம் நிறைஞ்சிருக்கேன். நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்துடைய தலகர்த்தர். இது வரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை, தமிழ்நாட்டில் தமிழக வரலாற்றில் நடைபெற்றது இல்லைன்னு பெருமையோடு சொன்னார். அந்த அளவுக்கு திட்டங்களை செஞ்சிருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனாலதான் நீங்க அன்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறீங்க. நேற்று மாலை ஐந்து மணிக்கு வேலூர்ல இருந்து நாங்கள் திருப்பத்தூருக்கு புறப்பட்டோம். இந்த திருப்பத்தூர் வந்து சேருவதற்கு ஆறு மணி நேரம் ஆச்சு. ஐந்து மணிக்கு எங்களுடைய பயணம் தொடங்கி பதினோரு மணிக்கு திருப்பத்தூர்ல வந்து நாங்கள் முடிவடை முடிவடைய பயணத்தை முடிச்சோம். அந்த அளவுக்கு சாலையின் இருமருங்கிலும் கூட்டம். கழகத்தோழர்கள் தரக்கூடிய வரவேற்பு ஒரு பக்கம், அதையும் தாண்டி பொதுமக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், மாணவியர்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் தந்த வரவேற்பு. இந்த வரவேற்பு பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து காட்டியிருக்கிறது. குறிப்பா இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய கலைஞர் தான் அடிக்கடி சொல்லுவார், எதிலும் வல்லவரான ஏவா வேலு என்று. அதே போல் அவருக்கு துணை நிற்கக்கூடிய இந்த மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாம் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த விழாவில பங்கேற்றிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டின் நலன் மேல அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல. அதனாலதான் ஒன்றிய அரசு தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட பொருளாதார வளர்ச்சியில புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கு. இந்தியாவோட ஜிடிபியில நம்முடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி ரெண்டு ஒண்ணு விழுக்காடு. அதாவது நாட்டுல நாட்டோட வளர்ச்சியில நூத்துல பத்து விழுக்காடு நாம பத்து விழுக்காடு கிட்ட நாம இருக்கிறோம். அது மட்டுமல்ல, சமூக முன்னேற்ற குறியீடுகளிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். உயர்கல்வி சேர்க்கை விகிதத்துல முதலிடம் தமிழ்நாடு. வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம இருக்கிறோம். நீடித்த வளர்ச்சி குறியீட்டிலையும் மருத்துவ குறியீட்டிலையும் மூன்றாவது இடம். தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் வளர்ச்சி பல ஆண்டுகளா அதிகமாக இருக்கு. இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தலைநகரான சென்னையை சுத்தி மட்டும் வளர்ச்சி செய்யப்படாம தமிழ்நாட்டோட அத்தனை பகுதிகளுக்கும் தொழில் வளர்ச்சி செய்யணுங்கிற செயல்படக்கூடிய எண்ணம் தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம், எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாம் என்கிற வகையில் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்குகிறோம். இதனால்தான் நகர பகுதிகள் மாதிரியே கிராம பகுதிகளும் வளருது. நான் கோட்டையில இருந்து கொண்டு மட்டும் பணிகளை செய்யல, தொடர்ந்து மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன்.